குரு பெயர்ச்சி வருகிற மே பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தாறுக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான பிரத்யேகமான பலன்களை கொடுக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம்ங்கிற மூணு நட்சத்திரமுமே அடங்கியிருக்கு. இதில் திருவாதிரை மட்டும் முழு நட்சத்திரம், மிருகசீரிடமும் புனர்பூசமும் உடைபட்ட நட்சத்திரமாக மிதுன ராசிக்குள்ளே இருக்குது. சரி, குருவுடைய சஞ்சாரம் எந்த இடத்துல இருக்குது? இவ்வளோ நாளாக ரிஷபத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ மிதுனத்துக்குள்ளே வராரு. அப்போது ராசிக்குள்ளே குரு வராரு. ஒரு நல்லவர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்லது தாங்க நடக்கும். அந்த மாதிரி தான் குரு ஒரு பிரகஸ்பதி மெடிடேஷன் பிளானட், எப்போவுமே தியானத்தில் இருக்கிறதுனால தான் குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு ஜோதிடம் சொல்லுது. அறிவியல் ரீதியான அதற்கான காரணம் என்னென்னா, குருவுக்கு தான் மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் குருவுடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு நல்லது செய்யுதுன்னே சொல்கிறோம். அப்போது இந்த ஒன்றாம் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய குரு பயிற்சிங்கிறது இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது? முதலாவதாக மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிடத்தில் மூன்று நான்காம் பாதங்கள் மிதுன ராசிக்குள்ளே அடங்கியிருக்கு. மிருகசீரிடம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் தான், செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த குரு பயிற்சி நடக்கும்போது செவ்வாய் கடகத்தில் நீசமாக இருக்கிறாரு. நட்சத்திரநாதன் நீசமாக இருந்தாலுமே குருவுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுற ஒரு காரணத்தினால மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து தைரியம் மேம்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே தட்டி கேட்குற குணம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பெத்த அப்பாவாக இருந்தாலும் செஞ்சால் தப்பு தப்பு தான், பையனாக இருந்தாலும் தப்பு தப்பு தான், மனைவி கணவனாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். பிடிக்காத நபராகவே இருந்தாலுமே அவங்க மேலே தப்பு இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயங்குறதே இல்லை. நியாயம் எங்கே இருக்கோ அந்த பக்கம் பேசக்கூடிய நபர்கள் தான் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. ஆனாலும் இந்த செவ்வாய் நீசமாக இருக்கிற காரணத்தினால கொஞ்ச நாளாக நமக்கு தப்புன்னு பட்டாலும் பேச முடியல, காலில் எறும்பு கடிக்குது காலை உதற முடியலங்கிற மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். ஸோ கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற தவறுகள், நமக்கே நடக்கிற அநீதியை கூட நம்மளால் தட்டி கேட்க முடியல, அடுத்தவங்களுக்கு நடக்கிறத கூட தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் தான் நாம. இந்த நிலை அப்படிங்கிறது குரு பயிற்சிக்கு பின் மாறப்போகுது. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மேம்படக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அமையுது. அதே மாதிரி தனம், வாக்கு, குடும்பம் இந்த மூணுலையும் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது மிருகசீரிடத்துக்கு நடக்கும். செல்வ செழிப்பாகுங்க. கண்டிப்பாக நீங்கள் இருந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை விட ஃபினான்ஷியலி நீங்கள் அப்கிரேட் ஆவீங்க. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். சரியான நபர்கள்ட்ட பழகுவீங்க. நல்ல நண்பர்கள், நல்ல சொந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு நெருங்கி வருவாங்க. குடும்பம் அப்படிங்கிறதுலையுமே பிரச்சனைகள், இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்ப சுமூகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். குடும்பம் விருத்தியாகும். ஒரு புது வருகை அப்படிங்கிறது குடும்பத்துக்கு கண்டிப்பாக இருக்குது. உங்களோட செல்வ நிலை மட்டும் இல்லை, குடும்பத்தோட செல்வ நிலையுமே மேம்படும். குடும்ப நபர்களால் உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி கண்டிப்பாக விலக போகுது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரத்தை பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சியுடைய நன்மைகளை அதிகமாக அனுபவிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, பச்சை கலரில் அதிகமாக உடுப்பு உடுத்துறது, அது போக ஏதாவது ஒரு பொருளை பச்சை கலரில் கையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கோபம் வரலாம், ஆனால் முன் கோபம் உங்களுக்கு வரும். யார் என்ன பேசுகிறாங்கன்னு காதில் வாங்காமலே சட்டுன்னு பேசிட்டு ஐயோ இந்த வார்த்தையை சொல்லி நம்ம அவங்கள காயப்படுத்திட்டோமேன்னு உங்களோட இறகுன மனசு அதுக்கப்புறம் யோசிக்கும். அந்த ஒரு குணத்தை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அந்த ஷார்ட் டெம்பர்ட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறைச்சிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணும். குரு பயிற்சிக்கு பின் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் முக்கியமான நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், மிதுன ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம். எதனால் அப்படி இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் ஸ்பெஷாலிட்டி, அப்படி என்ன ஸ்பெஷலாக குரு திருவாதிரைக்கு பண்ணுறாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது டிரான்சிட் அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குதுங்க. அதுவும் சரியாக இந்த குரு பயிற்சி நடந்து நான்கு நாட்களில் நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கும்பத்துக்கு வராரு, குருவுடைய ஒன்பதாம் பார்வை கும்பத்தில் விழுது. அப்போ நட்சத்திர நாதனுக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. அந்த நட்சத்திரம் அமைந்திருக்க ராசி மேலே குரு போகிறாரு. அப்போ ரெண்டு இடத்துலையுமே குருவுடைய ஆளுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிற காரணத்தினால மிதுனத்தில் இருக்க மூணு நட்சத்திரங்கள்லையுமே திருவாதிரைங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கோட்டை விடுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேலே ஒரு அக்கறை அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி கண்டிப்பாக வரும். கையில் காசு இருக்கா, கண்ணுக்கு முன்னாடி ஒரு செலவு இருக்கா, இந்த காசை வச்சு அந்த செலவு பண்ணு, இதுதான் திருவாதிரையோட ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜியாக எப்போவுமே இருக்கும். பட் அந்த விஷயம் மாறி பணத்தின் மேலே ஒரு அக்கறை நாட்டம்ங்கிறது வரும். எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் இதில் நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா, ரொம்ப இன்டெப்த்தாலாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. மேலோட்டமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் தான். பட் கொஞ்சம் இறங்கி இன்டெப்த்தாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த குரு பயிற்சிக்கு பின் கிடைக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறவரை கிரிமினல்னு சொல்லுவோம். அது இன்னொரு வகையில் அவரை இன்டெலிஜென்ட்னு கூட நம்ம சொல்லலாம். புதன் ஒரு வகையில் இன்டெலிஜென்ஸ் பிளானட்னா, ராகு ஒரு வகையில் ஒரு ஷார்ட்கட் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லலாம். சின்ன ஈஸியாக போய் எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத யோசிக்கிறது தான், ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே யோசித்து ஜெயிக்கிறது தான் ராகு. அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. ஏன்னா ராகுக்கு எப்போவுமே குரு பார்வை வரும்போது சுற்றி இருக்கவங்க அந்த அட்வைஸ் பண்ணுறேன் இந்த அட்வைஸ் பண்ணுறேன் நீங்கள் சரியாக எடுக்கிற முடிவை கூட குழப்பி விடுவாங்க நிறையா. அப்போ அதை மட்டும் காதில் வாங்கிக்காமல் ப்ராப்பராக நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டிக்காக யோசித்து ஒரு வேலையை பார்த்தீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகும் நிச்சயமாக. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சிக்கு பின் நன்மைகள் மேம்பட என்னென்ன வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கணவனை இழந்த பெண்கள்னு இருப்பாங்க. ஸோ கைம்பெண்கள்னு சொல்லுவோம். அவங்கள வந்து நீங்கள் பொதுவாகவே நம்ம எல்லாருமே வந்து சமூகத்தில் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறோம். அவங்க எதிரில் வந்து அபசகுணம், அவங்க ஏதாவது பூ விற்கிறாங்க பழம் விற்கிறாங்கன்னா நல்ல காரியத்துக்கு போனால் அவங்கக்கிட்ட வாங்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு. அந்த அதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது வந்து ஒரு இயற்கையான விஷயங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி பெண்கள் எல்லாருமே ராகுவுடைய அம்சம். அவங்க கிட்ட போய் நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க, இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் உங்களுக்கு யோககரமாக லக்கியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பொருளை வாங்குறீங்க, அவங்க ஏதோ ஒரு கடை வச்சுருக்காங்க, பூ பழம்னு இல்லைங்க, என்ன கடை வச்சுருந்தாலும் நாலு கடை இருக்குன்னா அதில் அவங்களோட கடையை தேடி போய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இன்னும் தன லாபத்தையும் பண லாபத்தையும் பொருள் லாபத்தையும் பெற்றுத்தரும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது? புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள் மிதுன ராசியில் இருக்குது. அப்போ புனர்பூசம் ஒரு உடைபட்ட நட்சத்திரம் தான். புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். அப்போ குரு எப்படி வேலை செய்வார்? குரு ராசி மேலே வராரு, நட்சத்திரமும் அவருடைய நட்சத்திரம். வாழ்க்கை தரம் மேம்படும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. இன்றைக்கி நீங்கள் ஒரு சிங்கிள் பிஹெச்கே வீட்டில் இருக்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு டூ பிஹெச்கே வீட்டுக்கு போக போகிறீங்க. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக கட்டத்தை பொறுத்து அது எப்படிங்கிறது அமையும். ஒருவேளை அது சொந்த வீடாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு அப்கிரேடடான ஒரு வாடகை வீட்டுக்கு, இன்னும் கொஞ்சம் லக்ஸுரி சொஃபஸ்டிகேஷன் உள்ள ஒரு வாடகை வீட்டுக்கு கூட நீங்கள் மாறலாம். ஒரு டூ வீலர் வச்சுருக்கிறவங்களுக்கு கார் வாங்கணும்னு ஆசை வரும். கார் வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு ஹை எண்ட் மாடலுக்கு போகணுங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறது வரும். ஒரு புது சொத்து நிச்சயமாக சேரும். இதுதான் என் ப்ராப்பர்ட்டின்னு இருந்தவங்க ஒரு புது சொத்து வாங்குவீங்க. சுப கடன் ஈஸியாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப நாளாகவே நாங்கள் குலதெய்வத்தெல்லாம் போகலை பார்க்கல அப்படின்னா குரு ஆன்மீக ரீதியாக உங்களை தூண்டுவார். கொஞ்சம் ஆன்மீக சிந்தனைகள் எல்லாமே புனர்பூசத்துக்கு அதிகமாகக்கூடிய ஒரு டைம் தான். ஸ்பிரிச்சுவல் பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு சூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குரு பயிற்சி இன்னும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும்னு சொல்லிடலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி இன்னும் மேம்பட்டு நல்லா இருக்கணும்னா அதற்கு என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும்? கோவிலை சுற்றி இருக்கிற இடத்துல துப்புரவு பணியாளர்கள்ங்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. கோவில், ஆன்மீக ஸ்தலம் இதெல்லாம் குறிக்கிறது குரு. துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க சனியுடைய அம்சம். அப்போது இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை நீங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நேரம் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஆல்ரெடி இது சம்மராக இருக்குது, நீர்மோர் வாங்கி தானம் பண்ணலாம், ஒரு லெமன் ஜூஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்க மனசும் வயிறும் ஆறுற மாதிரி ஏதாவது ஒரு உதவியை ஒரு வியாழக்கிழமையில நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த குரு பயிற்சிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வியாழக்கிழமைங்கிறது உங்கள் மனசுக்காக நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமை இந்த குரு பயிற்சி முடிகிற வரைக்கும் பண்ணலாம். அல்லது மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை கூட அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவுப் பொருளை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதுங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும்.